ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நிறைய காரியங்களில் நம்ம சொல்லி சொல்லி பார்த்தாலும் நம்முடைய பிள்ளைங்க திருந்தலை, நம்முடைய கணவன் திருந்தலை, நம்முடைய மனைவி திருந்தலை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாம் காணப்படுகிறோம். ஏதாவது ஒரு மாற்றம் வராதா? ஆண்டவரே நீர் எனக்கு கிரியை செய்ய மாட்டீரா? ஏதாச்சும் ஒரு வார்த்தை நான் பேசுறதுல அவங்களுக்குலாம் கிரியை செஞ்சிடாதா அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை குறித்து நம்ம எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம் இல்லையா? ஜெபிக்கிறோம். ஜெபித்தாலும் கூட இந்த காரியத்தில் நாம் யோசிக்கிறவர்களாக என்ன பேசுனா இந்த காரியத்துலேருந்து நம்ம வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம் இல்லையா? அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உபாகமம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின் பின்பகுதி, உங்களுக்கு கடினமாக இருக்கும் காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன் என்று சொல்லி. உங்களுக்கு கடினமான காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன் என்று சொல்லி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நான் கேட்பேன் என்று சொல்லி இங்கு வசனம் நமக்கு அருமையாய் சொல்லுகிறது. இந்த இடத்துல கடினமான காரியங்கள், எல்லா காரியத்தையும் நீங்க பார்த்துக்கோங்க. கடினமான காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் கேட்பேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள்ல எவ்வளவுதான் சொன்னாலும் என் பிள்ளைங்க திருந்தவே மாட்டேங்கிறாங்க, என் உறவினர்கள் திருந்தவே மாட்டேங்கிறாங்க, என் மனைவி திருந்த மாட்டேங்கிறா, நான் இப்போ என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? அந்த கடினமான காரியத்தை தேவனிடத்தில் நீங்கள் கொண்டு வாருங்கள். தேவன்கிட்ட கொண்டு வரும்போது தேவன் அதை கேட்கிறவராய் இருக்கிறார். தேவன் அந்த காரியத்தை செயல்படுத்தும்படியாக அவர் பல திட்டங்களை அவர் தீட்டி வைத்திருக்கிறார். இந்த நாட்கள்ல நம்முடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இந்த நாளில ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இருந்து கிரியை செய்வாரானால் ஆவியானுடைய வார்த்தைகள் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்பத்திலே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றப்படுகிறதாய் காணப்படும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களை எதை குறிச்சும் யோசிக்காதீங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க பிரயாசப்பட்டுட்டீங்க, சொல்லி பார்த்துட்டீங்க, கேட்டு பார்த்துட்டீங்க, எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த நாள்ல அந்த கடினமான காரியத்தை ஆண்டவரே என்னால முடியலப்பா, நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் அதை கேட்டு உங்களுக்கு பதிலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு எட்டாத மரியாதமான பெரிய காரியங்களை தேவன் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிறவராய் இருக்கிறார். அதனால இந்த நாள்ல உங்க காரியத்தை அப்படியே தேவனுடைய காரியத்துல கரத்துல கொடுத்துருங்க. அந்த காரியத்தை தேவன் அப்படியே நேர்த்தியாய் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. அப்பா, இந்த நாள் ஆண்டவரே, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில ஒன்றுமே இருக்காது, கடைசி வரை இந்த நிலைமை தான் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் இந்த நாள்ல கடினமான காரியத்தையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க அதை கேட்டு இந்த நாள்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் சப்பா. வியாதியிலிருந்து ஒரு விடுதலை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இது கடினமான காரியம்தான், கடினமான வியாதி தான். ஆனா அந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. அப்பா, இந்த நாள்ல தகப்பனே, அப்பா, அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நீர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. நீ கைடிச்சின எல்லா பிரயாசத்தையும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.